தந்தா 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 தந்த தனதான தந்தா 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 தந்த தனதான வெங்காலம் பானஞ்சேல் கண்பால் மென்பாகஞ்சோர் குயில் மாலை மென்கே சந்தா னென்றே கொண்டார் மென்றோள் ஒன்ற பொருள் தேடி வங்காளஞ்சோனஞ்சீனம் போய் வன்பே துன்ப படலாமோ மைந்தாருந்தோள் மைந்தா அந்தா வந்தே இந்த பொழுதாள்வாய் கொங்கார் பைந்தேனுண்டே வண்டார் குன்றால் கொங்கை கினியோனே குன்றோடும் சூழம்பேழும் சூரும் போய் மங்க பொரு கோபாம் கங்காலஞ்சேர் மொயம்பாரன்பார் கன்றே உம்பர் கொருநாதா கம்பூர் சிந்தார் தென்பால் வந்தாய் கந்தா செந்தீர் பெருமாளே கந்தா செந்தீர் பெருமாளே. இந்த பாடல் நான் ஏன் இந்த மெட்டுல பாடினேன் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப எளிமையா இதை ஞாபகம் வச்சுக்க முடியும், அதற்காக நான் இதுல பாடினேன். இந்த பாடல் வந்து வழக்கம் போல நம்முடைய எண்ணங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான திருப்புகழ் தான். இதுல இன்னொரு விஷயம், இந்த பாடலே ரொம்ப அற்புதமா இருக்குங்க. அது ஒரு மாதிரி அந்த ஆ அப்படிங்கிற சந்தத்திலேயே முடியும். தந்தா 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 தந்தான அது இதையெல்லாம் அருணகிரியாலத்தான் கொடுக்க முடியும். சந்தங்களை உணர்பவர்களுக்கு அருணகிரியாருடைய திருப்புகழ் ஆழம் தெரியும். இதை அருணகிரியாரை தவிர வேற யாராலையும் செய்ய முடியாது. இவருக்கு முன்பும் கிடையாது, பின்பும் கிடையாது. பின்னாடி வந்தவங்க இவரை போல சந்தம் அமைத்து பாடியிருக்காங்க. ஆனா இவரை போல பாட முடியல அவங்களால. அதற்கு இயைந்து இயைந்து பாடியிருக்காங்களே தவிர அருணகிரியாரிடம் வந்து கொட்டிய சந்த தமிழ் யாரிடத்திலும் கொட்டவில்லை என்பதுதான் திண்ணம். இதற்கு காரணம் முருகப்பெருமான். ஏன்னா அருணகிரியார் வாயசைத்தார், முருகப்பெருமான் தான் அந்த வார்த்தைகளை உதிர்த்தார் நமக்கு. அப்படியாக இந்த திருப்புகழ் அந்த சந்தமே ரொம்ப அழகு. கொடிய நஞ்சு, அம்பு, சேல், மீன் இவற்றை ஒத்த கண்கள், பால் மென்மையான வெள்ளப்பாகு போன்ற இனிமையான குயிலை நிகர்க்கும் சொற்கள், இருளை ஒத்த மெல்லிய கூந்தல்தான் என்று இவ்வகையாக கொண்டுள்ள பொது மாதர்களின் மென்மையான தோள்களை தழுவுவதற்காக பொருள் தேட வேண்டி வங்காள நாடு, சோனக நாடு, சீனா. இங்க பாருங்க, அருணகிரியார் அப்பவே என்னென்ன நாட்டெல்லாம் சொல்லியிருக்கிறார். சீனா முதலிய தூரமான இடங்களுக்கு போய் வம்பிலே கொடிய துன்பத்தை படலாமோன்றார். அதாவது இந்த கேவலம் ஒரு பெண்ணாசைக்காக, ஒரு பெண்ணுக்காக நாடு விட்டு நாடு போய் பொருள் எடுத்துட்டு வந்து அந்த பெண் கிட்ட கொடுத்து அந்த இன்பத்தை அடையிறது ஒரு விஷயமா, அதெல்லாம் ஒரு இன்பமா அப்படின்னு அந்த இன்பத்தை துட்சமாக நினைத்து பாடுகிறார். வலிமை மிகுந்த தோள்களை கொண்ட குமரனே, அழகனே, வந்து இந்த நொடியிலேயே என்னை ஆண்டருள்வாயாக. இந்த நொடியே வரணும், நீ கொஞ்சம் கூட காலத்தை. நான் ஏன் இந்த பாட்டு வெகு சிறப்புன்னு நான் சொன்னேன்னா, அருணகிரியார் கேட்கிறார், இந்த நொடியே வரணும், நீ கொஞ்சம் கூட நேரம் காலம்லாம் பார்க்க கூடாது, உடனே வந்துரு அப்படின்னு கூப்பிடுற பாட்டு இந்த பாட்டு. நம்மளுக்கு வாழ்க்கையில ஏதாவது ஒரு சூழ்நிலையில இந்த காலத்தை என்னால் கடக்கவே முடியலையே முருகா, ரொம்ப கடினமா இருக்கு, மனசு பாரமா இருக்கு அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் உண்டு. அந்த நேரம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் வரும். அந்த நேரத்துல இந்த திருப்புகழ் பாடலாம். ஏனால் இந்த திருப்புகழை பாடுனா அந்த க்ஷணமே முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுப்பான். அப்படிப்பட்ட திருப்புகழ் இது. ஏன்னா அருணகிரியார் கூப்பிடுறார், அருணகிரியார் இந்த நொடியிலேயே வந்து என்னை ஆண்டருள்வாயாக, என்னை ஆட்கொள், இந்த நொடிதான் உனக்கு நேரம், இதற்கு மேல நான் நேரம் எல்லாம் கொடுக்க மாட்டேன், இந்த நொடியே வந்து என்னை ஆட்கொள். வாசனை மிக்க பசுந்தேனை உண்டே வண்டுகள் நிரம்பும் வள்ளி மலையில் வசிக்கும் வள்ளி பிராட்டியை பத்தி பாடுறார். வள்ளியின் மார்பை இனிமையாக அணைவோனே, சூரனுக்கு அரணாக விளங்கிய 7 மலைகளும் 7 கடல்களும் அந்த சூரனும் பட்டு அழியும்படியாக போர் செய்த சினத்தை உடையவனே. நான் சூரபதுமன் சாதாரணமாக நாட்டை ஆண்டு கொண்டிருக்கவில்லை. அந்த சூரன் ஆண்ட அந்த நாடு எப்படி இருந்தது அப்படின்னா, அந்த நாட்டை சுற்றிலும் 7 மலைகள் 7 கடல்கள் அப்படி இருந்தது. ஏன்னா அவனுடைய தம்பியார்கள் அங்கே தாரகாசுரன் இருந்தார், சிங்கமுகாசுரன் இருந்தார். இவர்களெல்லாம் அந்த நாட்டிற்கு அரணாக ஒரு பெரிய அரணாக திகழ்ந்தார்கள். அந்த கிரௌஞ்ச மலை என்ற மலை இருந்தது, அந்த அந்த கடல் இருந்தது. இதையெல்லாம் தாண்டி சென்று சூரனை அழிக்கும்படியாக சினத்தை உடையவனே என்று அருணகிரியார் பாடுகிறார். எலும்புகளும் கபாலமும் சேர்ந்த மாலை, சிவபெருமானை பத்தி பாடுறார். சிவபெருமான் அந்த எலும்போடும் கபாலமும் சேர்ந்த மாலையை அணிந்து கொண்டிருக்கக்கூடியவர். சிவனாரின் அன்பு நிறைந்த குழந்தையே, தேவர்களின் ஒப்பற்ற தலைவன், தேவர்களுடைய தலைவன், சங்குகள் தவழும். இங்கே திருச்செந்தூரை பத்தி பாடுறார். அந்த கடற்கரையை கடலை பற்றி பாடுகிறார். தெற்கு கரையில் இருக்க வந்தவனே கந்தனே, திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் பெருமாளே. இந்த திருப்புகழ்ல இதுதான் விஷயம். என்னன்னா, இந்த திருப்புகழ் பாடுறார். எதுக்காக பாடுறார் அப்படின்னா, என்னால நான் கடல் கடந்து நாடு கடந்து போய் மற்ற நாடுகளுக்கெல்லாம், அதாவது அந்த நாட்டினுடைய பேரை கூட சொல்றாரு பாருங்க. வங்காள நாடு, சோனக நாடு, சீனா நாடு, இந்த நாட்டுக்கெல்லாம் தூரமா போய் நான் பணம் சேர்த்துட்டு வந்து அந்த பணத்தை இந்த பெண்களுக்காகவோ இல்லை இச்சைக்காகவோ என்னால பயன்படுத்தி அந்த துன்பத்தை நான் படக்கூடாது. நீ என்ன பண்ணு, உடனே வந்து என்னை இந்த நொடியிலேயே ஆட்கொள் அப்படிங்கிற அற்புதமான திருப்புகழ் இந்த திருப்புகழ்.